திண்டுக்கல் ஹோட்டல் பேக்கிங். இந்த பிரியாணி பேஸ்ட்டை வச்சு இன்னைக்கு இருபது கிலோ பிரியாணி பண்ண போகிறோம்.
Big family kit.
ஒவ்வொரு பிரியாணியை பேக் பண்ணி எல்லா மக்களுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம்.
Hi guys, welcome to World Food Tube. I'm Sampath.
Sivakannan Dindigul hotel packing. இந்த பிரியாணி பேஸ்ட்டை வச்சு இன்னைக்கு இருபது கிலோ பிரியாணி பண்ண போகிறோம். கூடவே யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா கூடவே சோத்து மூட்டை இருக்காப்புல.
வணக்கம் உங்கள் மீனவன்.
அண்ணே லேட் பண்ணாம சமைக்கலாம்ண்ணே, நான் கூறுதுண்ணே.
வாங்க வாங்க சமைக்க போயிடலாம். மொத்தமே வந்து நாலே ஸ்டெப்பு தான். ஒன்று வந்து இந்த பிரியாணி பேஸ்ட்டை உள்ளே போட்டுடணும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு தேவையான சிக்கனோ மட்டனோ வெஜிடபிளோ என்ன வேணுமோ அதை போட்டுடணும். அதுக்கடுத்தது நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். அதுக்கடுத்து டேரெக்டாக ஜீரக சம்பா அரிசி தான் போட்டு தம் போடுறது தான். இந்த நாலே ஸ்டெப்பு தான் இந்த பிரியாணி. கரெக்டாக இந்த இடத்துல ஓப்பன் இருக்குது, அவ்வளோதான், எடுத்துட வேண்டியது தான். முதல்ல மனம் எப்படி இருக்குது பாருங்க.
வா, சூப்பரா இருக்குண்ணே.
எப்படி
ரொம்ப ரொம்ப ஸ்மெல் அப்படியே அழகா இருக்குண்ணே.
ஆ திண்டுக்கல்கரை.
ஏன்னா இந்த பாக்கெட்ல இந்த பாக்கெட் எவ்வளவு நாள் இருக்கு?
வேற லெவலா இருக்கு.
இதுக்கு வந்து இந்த கவரில் வந்து பேக் பண்ணோம் அப்படின்னா ஒரு வருஷம் கெடாதுண்ணே.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம் ஏன் கெடாது அப்படின்னா இது அலுமினியம் ஃபோர் லேயர் கவர்னுவாங்க. இந்த அலுமினியம் ஃபோர் லேயர் கவரில் பேக் பண்ணி இதை ஒரு ப்ராசஸ் பண்ணுவோம். அதாவது கெமிக்கல் இல்லாமல் நேச்சுரலாக கொடுக்கறதுக்காக இந்த கவர். இது இந்த கவர் காஸ்ட்டே கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
கவர் என்ன
உள்ளே போட்டுருவோமா?
அப்படியே கொட்டிடுவோம்.
இதுலேயே வெங்காயம், மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, நெய், ஆயிலு, உப்பு எல்லாமே இருக்குண்ணே.
அப்பா
இதில்
சீரக சம்பா அரிசியை ஊற போட்டுடலாம். பிரியாணி அரிசி இந்த மாதிரி ரெண்டு டைம் கழுவி எடுத்தா தான் நமக்கு கஞ்சி கட்டாமல் இருக்கும்.
இதை இதை வந்து
பிரியாணி பேஸ்ட்டை போட்டு பற்ற வச்சாச்சுண்ணே. நீ அடுத்து அப்படியே நம்ம சிக்கனை போட்டு சிக்கனை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இதுலேயே நம்ம ஒரு முப்பது சதவீதம் வேக விடணும். அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி அது ஒரு நாற்பது சதவீதம் வேக விடணும். அதுக்கப்புறம் தம்முல பேலன்ஸ் வந்துடும். மேலே லைட்டாக அப்படியே கொதிநிலை வந்துருச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துடலாண்ணே.
சேர்த்துடலாம். அண்ணா
sambath சிக்கனை தூக்குங்க. எப்போவுமே sambath தான் எனக்கு அசிஸ்டண்ட்டு. இன்னைக்கு அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு அசிஸ்டண்ட் வச்சுருக்கோம்.
ஒண்ணுமே தெரியாதவங்களை வந்துக்கிட்டு கற்றுக் கொடுக்குறதா மாஸ்டர்.
கண்டிப்பாக
அவர் மாஸ்டர் ஆயிட்டாப்ல, நம்ம இப்பதான் கத்துக்கிறோம்.
நிறைய பேர் பிரியாணி பண்ணுவாங்க, chicken மசாலாவோட வதக்க மாட்டாங்க, தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் chicken போடுவாங்க. ஆனால் அது ப்ராப்பரான ப்ராசஸ் கிடையாது. இதுதான் கரெக்டான ப்ராசஸ். அந்த சிக்கனுக்குள்ளே கரெக்டான மசாலா, உப்பு, காரம் எல்லாம் போய் சேர்ந்துடும்.
அதே
பல்காக பண்ணுறதுனால ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றே கால் லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றினா போதும். இதுவே நீங்கள் ஒரு பத்து கிலோ பண்ணுறீங்க, அஞ்சு கிலோ பண்ணுறீங்கன்னா ஒரு கிலோ அரிசிக்கு ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றணும். நம்ம இருபது கிலோனால தண்ணி அளவு கம்மியாக ஊற்ற போகிறோம். இப்போ ஊற்றிடலாம்.
தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆமாண்ணே.
ஆமா,
சம்பத்கான் மூடியை போடுங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே, உங்க வீடியோவில் நிறைய பிரியாணி செஞ்சு பார்த்துருக்கீங்க, என்னென்ன பிரியாணின்னு செஞ்சிருக்கீங்க?
சொல்லுங்கண்ணே
ம் chicken, மட்டன், ஃபிஷ்ஷு, வான்கோழி, நாட்டுக்கோழி, கிரிக்கோழி.
சம்பல்கான், அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் சொல்லுங்க.
அக்டோபஸ் பிரியாணி செஞ்சு தெரியுமா?
ஆ ஆமாம், மறந்துட்டோம்.
ஆமாம், மறந்துட்டேன் பார்த்தீங்களா? உங்கள் ஐடியா தானே நான்
அது ஏன்னா எனக்கு தான் செஞ்சு கொடுத்தாப்ல, எனக்கு தான் செஞ்சு, எங்கள் பாப்பா பிறந்த நாளுக்கு செஞ்சது.
ஆக்டோபஸில் கூட பிரியாணி பண்ணிட்டோம். எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு?
செம்ம ருசி அன்னைக்கு தான் ருசிச்சேன். அப்படியே அந்த பிரியாணிக்குள்ள கிடந்து அந்த ஏரியாவில் உள்ள எல்லாம் முடிச்சுல அவ்வளோ சட்டியுமே
நல்லா அடிச்சு உருண்டுட்டாங்க எல்லா பசங்களும் இல்லையா? ஆமாம்.
அது செட்டி காலி ஆயிருச்சு அப்பவே.
தரமா இருந்துச்சு.
ஆடி மாசாலாம் வெளியே வருதுண்ணே.
ஆண்டாக
இந்தா கொதிக்கிறான்ல
இப்போ தண்ணி நல்லா நம்மளுக்கு மலை மலைன்னு கொதிக்குது. இந்த டைம் தான் நம்ம அரிசி சேர்க்கணும். அரிசி சேர்த்துடலாம். நிறைய டைம் வந்து பிரியாணி பண்ணும்போது ஒரு மாதிரி வெந்து வேகாமல் அரிசியாக வரும் இல்லையா, அதெல்லாம் தண்ணி கொதிக்காமல் பண்ணுறது தான் காரணம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு புதுசாக நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா சுடு தண்ணி எடுத்து வச்சு சமைங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க.
பச்சை தண்ணினா அந்த ஹீட் அமர்த்திடும்.
அதுவும் பிரியாணி பெரிய எரர் ஆயிரும். ஜீரக சம்பா அரிசியாக இருந்தால் இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதுவே பாசுமதி அரிசியாக இருந்தால் ஒரு நாற்பது நிமிஷமாச்சும் ஊற வைங்க. அப்போ தான் அரிசி நல்லா நீண்டு வரும். ஜீரக சம்பாவுக்கு இது போதும், சேர்த்துடலாம்.
அருமையான ஜீரக சம்பா சம்பா அரிசி.
நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன்.
ஆ ம்
பிரியாணி சமைக்கும்போது இப்போ கொதிச்ச உடனே நம்ம அரிசியை போட்டோம்.
ம் ம்
மறுபடியும் அரிசி போட்டதுக்கப்புறம் கொதிக்கும். அப்போ வந்து அடுப்பை ஸ்லோ பண்ணிடணும். நிறைய பேர் பிரியாணி சமைக்கும்போது தண்ணி பற்றாமல் தண்ணி ஊற்றுறாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அடுப்பை ஏற்றி விட்ருவாங்க, எல்லாம் நீராவியில் போயிடும், ப்ராப்பராக வேகாது.
ம் ம்
அதனால தான் தண்ணி பத்தாது. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா தண்ணி பற்றும். நீங்கள் போயிட்டு இதே மாதிரி பண்ணுறீங்க.
கண்டிப்பா.
இந்த டைம் தான் நம்ம உப்பு பார்க்கணும். கரெக்டாக சொல்லுங்கள், திண்டுக்கல் எப்படி இருக்குன்னு.
லைட்டா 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 கரெக்டாக ஒரு நூல் அதிகமாக இருக்கு. தம்மானா சூப்பராக இருக்கும்.
ஆ எப்போவுமே பிரியாணிக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். அப்போ தான் அது பிரியாணி தம் போடும் போது ப்ராப்பராக கரெக்டாக இருக்கும்.
சுருக்குன்னு இருக்கும்.
உப்பு சரியாக போட்டிங்க அப்படின்னா பிரியாணி ஆகும்போது உப்பு கம்மியாயிரும். இதுதான் முக்கியமான விஷயம்.
நம்மால் போய் நல்லா தூங்கிட்டு வந்தாரு காலையில.
தண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மட்டத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இந்த டைம் தான் நம்ம தம் போடணும். இப்போ விறகு அடுப்பில் பண்ணல, கேஸ் அடுப்பில் பண்ணுறதுனால நம்ம தணல் கிடைக்கல. அதனால என்ன பண்ணுவோம்னா மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட் ஒன்று வச்சுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேஸோட அடுப்பை வந்து அப்படியே விளக்கு மாதிரி எரிய வைக்கணும். ரொம்ப சின்னதாக நம்ம எரிய வைக்கணும். இருபது நிமிஷம் தம்மிலே இருக்கட்டும். விளங்க விளங்க. இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம நெய் ஊற்ற தேவையில்லை, ஆல்ரெடி நம்ம நெய் சேர்த்துருக்கோம்.
அருமை அருமை.
என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு பிரியாணியாக பேக் பண்ணி எல்லா மக்களுக்கும் நம்ம கொடுக்க போகிறோம்.
எப்படின்னா இருக்குது? சுட சுட கொதிக்க கொதிக்க கொடுத்துட்டேன். கரையுது கரையுதுங்கப்பா.
அரிசி எண்ணி எண்ணி போடுறீங்களா?
அரிசி எண்ணி போட மாட்டேன், பிரியாணி எண்ணி போடுறேன்.
கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபது கிலோ பிரியாணி சமைச்சோம். எதுக்காக சமைச்சோம் அப்படின்னா, நம்மளோட திருப்பூர் கடை ஓப்பனிங்காக நிறைய பேர் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக தான் நம்ம சமைச்சோம். நிறைய பேர் சாப்பிட்டாங்க. பின்னாடி கொஞ்சம் பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்றத உள்ளதை உள்ளபடி அப்படியே கேட்டுருவோம் வாங்க. பிரியாணி சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கு?
டேஸ்ட்டாக இருக்கு நல்லா.
டேஸ்ட்டாக இருக்கு.
திண்டுக்கல் பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்குது.
சொல்லுங்கள் சார், மசாலாலாம் நிறைய வாங்கியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் எப்படி இருக்கு? நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
மிகவும் அருமையாக இருக்குண்ணா. பிரியாணி பேஸ்ட் ட்ரை பண்ணியிருக்கோண்ணா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீங்கள் நீங்கள் சமைக்கிறதுக்கும் இது நான் சமைச்சிருக்கேன், நிறைய சமைச்சிருக்கேன்.
இது கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
நீங்கள் சமைக்கிறதுக்கும் இதுக்கு வித்தியாசம் இருக்கா?
நம்ம குவான்டிட்டி கொஞ்சம் கரெக்டாக அது ஃபாலோ பண்ணாமல் பண்ணிட்டோம்னா இந்த டைம் அது கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணலான்ட்டு.
சரி, அப்படியா?
ஆனால் இந்த டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் இருக்கும். உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் நாங்கள் கண்டினியூவாக சாப்பிடுவோம், அதே டேஸ்ட்டில் இருக்கும்.
சரி, பார்த்துக்குங்க. வீடியோவில் தான் சமைச்சிருக்கேன், எப்படி சமைக்கணும்னு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி சமைச்சிருங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நான் இவ்வளோ நாள் உங்கள் வீடியோ பார்த்து தான் ரொம்ப டெம்ட் ஆகும், சாப்பிடுவோம் சாப்பிடணும் அப்படின்ட்டு டயட்டில் இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து அந்த டயட் அவ்வளோதான் இன்றைக்கி.
ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி இருக்கா, வித்தியாசமாக தெரியுதா?
என்ன சொல்கிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
அப்படியா?
ஆமாம், மசாலா சட்டில்டாக நல்லா இருக்குது.
உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைம் பிரியாணி சாப்பிட்டா நெஞ்ச கரிச்ச மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். பட் இந்த பிரியாணியில் அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆ,
குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரியும் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரியும் காரம்லாம் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக சூப்பராக.
ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்ததாக ஒரு ஃபேமிலி இருக்காங்க, அவங்ககிட்டையும் கேட்டுருவோம். சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஃப்ளேவர் கரெக்டாக தெரியுது அப்படியே.
சரிங்க.
ரொம்ப பக்காவாக இருக்குது.
அப்படிங்களா? வீட்டில் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
ஓகேவா? இருபது கிலோ பிரியாணி தம் உடைச்சி எடுத்தாச்சு, நிறைய மக்களுக்கு கொடுத்தாச்சு. நம்ம கூடவே சப்போர்ட் பண்ணியிருக்கிறது திண்டுக்கல் சோத்து மூட்டையும் திண்டுக்கல் பிரியாணி கொடுத்துருக்கோம். உங்கள் மீனவன் இருக்காரு, அவருக்கும் திண்டுக்கல் பிரியாணி கொடுத்துருக்கோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கண்ணே.
உண்மையிலேயே NANDRI MASALA ஒரு பெரிய நன்றி சொல்லணும்ண்ணே, ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்குண்ணே.
எப்படி இருக்கு பிரியாணி?
உண்மையிலேயே திண்டுக்கலோட ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் அப்படியே வந்திருக்கு. இந்த மசாலா வச்சு சமைக்க தெரியாதவங்கள, சமையல் என்னன்னு தெரியாதவங்க கூட சூப்பராக சமைச்சிடலாம். அட்டகாசமான டேஸ்ட்டு, மறக்காமல் வாங்கி சாப்பிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நிறைய பேர் இதில் ஒரு விஷயம் யோசிப்பீங்க, கூடவே இருக்கீங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு ஆக ஓகன்னு தான் சொல்லுவீங்க அப்படின்ட்டு. ஆனால் அந்த மாதிரி கிடையாதுங்க. ஒரு சமயக்காரனா நான் சொல்கிறேன், கட்டாயம் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு டிஃப்ரெண்டான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
பாய்.